ஆனது நாட்டை உருவாக்கி அதன் நாட்டை பேணிகாத்து நல்வழிப்படுத்தும் ஒரு சிறந்த உயர்தன்மை கொண்ட இந்த தொப்பி. இந்த தொப்பியானது மிக சிறந்தவை என்பதை விட இதில் இருக்கக்கூடிய அடக்கங்கள் மிக மிக உயர்ந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கேப் என்பது இதனுடைய விளக்கம் இங்கே உங்களுக்காக நாங்கள் தரவிருக்கிறோம். இது நேற்று ஒளித்திரையின் வெளியீடு. பிரபாகரன் எப்படி இறந்திருப்பார் என்பதை
அப்போ தூக்குன ரெண்டு நாள் வந்து கண்ணை
இந்த காணொளியின் மூலம் உங்களுக்காக தெளிவாக தென்னந்தெளிவாக ஒரு வீடியோவை
கொஞ்சம்
போட தயாராக இருக்கிறது. அந்த வீடியோவில் வரக்கூடிய சம்பவங்கள் இதோ உங்களுக்காக அந்த பார்வையில்.
எங்க இருந்தா
எப்படி இறக்கப்பட்டார்,
அப்பா
எப்படி இது நடந்திருக்கும்,
அவ்வா வருவாளா?
எவ்வாறு இவர் இறக்கப்பட்டார் என்பது எல்லோருக்கும் ஒரு அதிர்வுகளையும் இருக்கிறார் என்ற ஒரு நிகழ்வும் இல்லை என்ற ஒரு நிகழ்வும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இந்த ஒளித்திரை மிக தெள்ளந்தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துகிறது. காரணம், ஒருவர் தன் மண்ணை நேசிக்கிறவர், தன் நாட்டையே மிகவும் பண்பாக பேசக்கூடியவர், பண்பாக நடக்கக்கூடியவர், தன் நாட்டுக்கு தன் உயிர் என்பதை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு பிரபாகரன் இருந்தார் என்பதுதான் மிக மிக பெருமைக்குரிய விஷயம். அந்த அளவுக்கு அவர் நடத்திய இந்த போரில் அவர் ஒரு தன்னலம் என்பதை விட நாட்டின் நலம் மிக முக்கியமானது, தன் உயிர் முக்கியமல்ல என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருந்த பிரபாகரன் அவர்கள் எப்படி இறக்கப்பட்டார்? எப்போதுமே எட்டப்பன் ஒன்று இருந்தாக்க எட்டப்பனை நம்பலாம், ஆனால் குட்டப்பனை நம்பக்கூடாது. எட்டப்பனை நம்பலாம், நம்பினாலும் குட்டப்பனை எப்படியும் நம்பக்கூடாது, ஆனால் எட்டப்பனை எவ்விவகாரத்தினாலும் நம்ப முடியாது. அந்த அளவுக்கு தன் ஆயுதங்களை பலப்படுத்தி கொண்டிருந்த பிரபாகரனுக்கு ஆயுத பலங்கள் சரிவர பயன்படவில்லை, சரிவர வரவில்லை. அதன் காரணத்தினால் ஏற்பட்ட ஒரு பிம்பம்தான் சுற்றி வளைக்கப்பட்டால் நம் எல்லாம் ஒடுக்குப்புறமாக வந்துவிட்டது, எல்லாம் ஒரு அணியாக சேர்ந்து ஒடுக்குப்புறமாக வந்துவிட்டது. நம் கையில் பட்டால் நம் என்ன ஆகும் என்பது கண்டிப்பாக அவருக்கு நல்லா தெரிஞ்ச விஷயங்கள். ஆனால் ஒரு நாட்டின் பற்று இருக்கக்கூடிய பிரபாகரன் கண்டிப்பாக இறப்புக்கு தயாராகுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. வேறு நாட்டுக்கு ஓடுவதோ ஒளிவதோ வீரம் என்பது அவர் நெஞ்சிலே பொருத்தப்பட்டிருந்த ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் அவர் எவ்வாறு செயல்பட்டிருக்க வேண்டும். அப்போ ஒடுக்கி கொண்டு வந்தாச்சு, இடத்த ஒடுக்கி கொண்டு வந்தாச்சு. நம்ம எப்போ தப்பிக்கக்கூடாது, அடுத்த நாட்டுக்கும் ஓடவும் கூடாது. ஆனால் எப்படியும் நம் மரணித்தே ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவர் தன்னைத்தானே சுட்டு கொண்டார். அதற்கு முன்னராக அவர் உடன்பிறப்புகளாக இருந்தவர்களிடம், நான் சுட்டுக்கொன்று இறந்தவுடன் என்னை தீயில் இட்டு என்னை சாம்பலாக்கி கடற்கரையில் கரைத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு தன்னைத்தானே சுட்டுக்கொண்டார். அதன் முடிவில் அவர் கரைக்கப்பட்டார். இதெல்லாம் ஒரு உண்மை நிகழ்வுகள். ஆக அவர் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் இங்கே தெரிய வேண்டும். அந்த அளவுக்கு எனது உடலை பரிசுத்தமாக ஆக்கிவிட வேண்டும் என்று கட்டளையிட்டு அதன்படி அவர் நடந்து கொண்டார். அதன் பிறகு அவர் கூட இருந்தவர்கள் அனைவரும் அதே போல இறக்கப்பட்டார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது.
அது கூட வேணும்
அவர்கள் இப்படித்தான் இறந்திருப்பார்கள் என்பதை விட அவர்களும் சுட்டுக்கொன்று தன்னந்தானாவே இறந்து தன்னந்தானாவே ஒரு சாம்பல் போல் ஆகிவிட்டார்கள். தன் கூட இருந்த நண்பர்களும் அதே போல பிரபாகரன் எப்படி சுட்டு கொண்டு போய் கரைக்கப்பட்டதோ அதே போல அவர்களும் இறந்தார்கள் என்பதுதான் மிக துயரமான சம்பவம். அவர் நடக்கப்பட்ட விதம், தன்னை சூழ்ந்துள்ள நிலை, தன் ஆயுதங்கள் இல்லை, இனி எப்படியும் பிடிப்பதாக என்றால் தன் கூட இருப்பவர்கள் கண்டிப்பாக காட்டிக் கொடுத்து விடுவார்கள் என்பதை நினைத்து இந்த முடிவுக்கு வந்தவர் பிரபாகரன். அப்படி பிரபாகரன் தன் நினைவுகளை அங்கேயே முடித்து கொண்டார். தன் நினைவுகள் மட்டுமல்ல, தன் உறவுகளையும் அங்கேயே தீர்மானித்து கொண்டார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை. ஆக அவருடைய அந்த முடிவு ஒரு சாதாரண முடிவு அல்ல. ஆனால் தன் ஆயுத பலங்கள் இல்லை, ஆள் பலங்கள் இல்லை, இனி யாராவது ஒருவர் காட்டி கொடுத்து நம்மளை காட்டி கொடுத்து விட்டால் நம் உயிருடன் அவர்களிடம், சிங்களவர்களிடம் பிடிபட்டு சாவதை விட தன் முடிவுகளை தானே ஏற்றுக்கொள்வது மேலாக என்று அந்த முடிவுகளை தீர்மானித்து கொண்டார் பிரபாகரன் என்பதுதான் மிக துயரமான சம்பவம். அந்த அளவுக்கு என்ன நினைச்சார் அப்படின்னாக்க, நம் இருக்கிறோம் என்று தான் தெரிய வேண்டும், இல்லை என்று தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு நாட்டை மிகவும் நேசிக்கக்கூடியவர் ஓடுவதோ ஒளிவதோ கூடாது. தன் நெருங்கிவிட்டோம், இனி முடிவுகளை யார் தீர்மானிப்பது, நானே தீர்மானித்துக் கொள்வது என்று முடிவெடுத்த அவர் தனது துப்பாக்கியால் தானே சுட்டுக்கொண்டு தானே இறந்து தானே மற்றவர்களால் முடிக்கப்பட்டவர். மற்றவர்களால் முடிக்கப்பட்டவர்கள் கூட இருந்தவர்களும் இறக்கப்பட்டார்கள் என்பதுதான் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இந்த ஒளித்திரைக்கு தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களை கூர்ந்து கவனித்தோம் என்றால், ஏன் சிங்களர்கள் உடனடியாக அதை தெரிவிக்கவில்லை என்றால், வெளிநாடு போயிருந்தார். அங்குள்ள பிரதமர் வெளிநாடு போயிருந்தார். அதற்கான ஆள் வாட்ட சாட்டமான ஆள் கிடைக்கவில்லை. அந்த வாட்ட சாட்டமான ஆள் அவருக்கு தகுந்த ஆளாக பயன்படுத்தி அவரை கொன்று இவர்தான் அவர் என்று காண்பித்த சிங்களர்கள், லங்காவில் இருந்த சிங்களர்கள், இவர்தான் அவர் என்று காண்பித்த சிங்களவர்கள் இங்கே புறப்படுவதற்கு, வெளிநாடு புறப்படுவதற்கு முன் ஒரு வாரத்துக்கு முன்னே இறந்துட்டார் பிரபாகரன் அவர்கள். ஒரு வாரத்துக்கு முன்னரே அவர் இறந்து விட்டார். இறந்ததற்கு பிறகு வெளிநாடு செல்கிறார். அங்கே ராஜதந்திரத்தை மேற்கொள்கிறார். பிரபாகரன் இறந்துவிட்டார் என்ற செய்தியை கேட்டவுடன் அவர் ரொம்ப குஷியாகிறார். இதற்கு என்ன காரணம்? ஒரு காரணம் என்ன என்பதுனா, இது நடந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. பிரபாகரனுடைய வாழ்க்கை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த பிளேட்டு ஏறின பொழுது, அந்த பிரதமர் பிளேட்டு ஏறின போதே அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. அதற்கு பிறகு வெளிநாடு போகிறார், அங்கே இருக்கிறார், திரும்ப வருகிறார். வந்து இவர்தான் பிரபாகரன் என்ற சொல்ல அளவுக்கு அதை ஒரு ஆளை சுட்டு கொன்று இவர்தான் பிரபாகரன் என்று காண்பித்து அதற்கு தன்மானத்தையும் வாங்கிக் கொள்கிறது. இதெல்லாம் எப்படி இருக்கிறது என்றால், எப்படியோ எப்போவோ இறந்தக்கூடிய மனிதன் அதனை முகமாக சோடித்து இன்னொருத்தனை கொன்று அவனை இவன்தான் என்று காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நாடு இருக்கிறது என்றால் அது லங்கா என்று தான் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. லங்கா மட்டுமல்ல, எல்லா நாடுகளும் ஒரு சிறந்த குறிகளை காமிக்க வேண்டும் என்றால் அமெரிக்காவும் இருக்கிறது. எல்லாச்சும் சில குறிகளை காமிக்கணும் அப்படின்னாக்க இதுதான் இப்படி தான் நடக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறது. ஆக எப்போவோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்தவர் அந்த நியூஸ் எப்படி போனது? ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்துட்டார் பிரபாகரன் அவர்கள், ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். அதற்கு முறை நியூஸ் போயிட்டு, நியூஸ் போனதுக்கு முறவும் பிரதமர் கிளம்பி போகிறாரு. கிளம்பி போயிட்டு அங்கே போய் விசிட்டெல்லாம் பண்ணிட்டு வர்றாரு. வந்த உடனே இதுக்கு செட்டப் பண்ணி வச்சு எப்படியெல்லாம் நடிகனாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் ஒரு விளக்க முடியாத ஒரு காரணங்களாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் பிரபாகரன் என்பவர் மிக சிறந்த வீரனாகவும் மட்டுமல்ல, மிகச்சிறந்த வில்லனாகவும், மிகச்சிறந்த ஒரு அதிபராகவும், மிகச்சிறந்த ஒரு மேதாவியை விட மிகச்சிறந்த அறிவு ஆற்றல் மிக்கவராகவும் இருந்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியம். ஆனால் ஒரு மனிதன் ஓடிவிடலாம் அடுத்த நாட்டுக்கு, ஆனால் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னாக்க, பயந்தே ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவான், ஒளிஞ்சிட்டாக்க ஒளிஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் ஒரு மனிதன் தன்னைத்தானே சுட்டுக்கொன்று இருக்கிற நண்பர்களிடம் என்னை ஒரு நுணுக்கம் கூட கிடைக்கக்கூடாது எங்களுக்கு, நான் இருக்கிறேன் இல்லை என்ற அளவுக்கு, இருக்கிறேனா இல்லை என்பது தெரியாத அளவுக்கு நீங்கள் செய்து விடுங்கள் என்று கட்டளையிட்டு அதை தீர்க்கமாக முடித்து நண்பர்களும் அதே போல செய்து கொண்ட ரூபங்கள் ஒரு மிகப்பெரிய வார்த்தையில் சொல்ல முடியாத ஒரு வீரம் என்பது தான் இதை இங்கே நிலைநாட்ட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக இந்த காணொளி உங்களுக்கு விவரமாக விவாதிக்கிறது. ஒருவன் வெளிநாட்டுக்கு போகின்றான், திரும்ப வருகின்றான், அந்தவுடன் அதற்கான முடிவுகளை இன்னொருத்தனை கொன்று அவனுக்கு ஒரு உங்க கவனிக்கலாம். அதில் பிரபாகரன் இறந்து விட்டார், இவர்தான் பிரபாகரன் என்று தெரியும் அளவுக்கு ஒரு முகத்திரையை மறைத்து இந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் செய்து என்றால் எவ்வளவு பெரிய ஒரு வில்லன் கலந்த ஒரு தனமாக, வில்லன் தனம் என்ற தனமாக அல்ல, ஒரு வெறி கலந்த தரமாக விரிவாக்கமாக செய்திருக்கிறது. ஆக மொத்தம் இது ஒரு நாடகம் என்பது, வீரம் என்பது முடிந்துவிட்டது. ஆனால் நாடகத்தை அமைத்து அதற்கு பிறகு வந்து இவர்தான் அவர் என்று காட்டும் அளவுக்கு ஒரு மனிதனை கொன்று அவனையும் இவர்தான் பிரபாகரன் என்று சொன்ன நாடு அது லங்காவாத்தான் இருக்கும் என்று இந்த ஒளித்திரை தென்னந்தெளிவாக உங்களுக்கு தெரிவிக்கிறது. ஆக தமிழர்கள் எங்கே கொல்லப்பட்டார்கள், அந்த சடலங்கள் எங்கே என்று கேட்டால் இதோ உங்கள் ஒளித்திரை இங்கே உங்களுக்கு தென்னந்தெளிவாக தெரிவிக்கிறது. அமைதிப்படை என்ற பெயரில் இராணுவங்களை குமித்திருக்கும் அந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருக்கும் சடலங்கள் அங்கே அவர்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழர்கள் அங்கே அந்த இராணுவ தடங்களில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், போலீஸ்காரர்கள் இடங்களில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், கடல் ஓரங்களில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் இதுதான் உண்மையாக தெரிகிறது. இத்தென்னந்தெளிவாக சொல்லப்போனால் இதுதான் ஒரு உண்மை. வேணுமென்றால் தோண்டி பாருங்கள். இராணுவ தடங்களில் புதைக்கப்பட்டிருக்கும் உண்மை காவல்துறை அதிகாரிகளிடம் காவல் என்ற பெயரில் அமைத்திருக்கும் இடங்களில் புதைக்கப்பட்டிருக்கின்றன, பூங்காக்களில் புதைக்கப்பட்டிருக்கின்றன, இன்னும் கடல் ஓரங்களில் புதைக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் எங்கு சொன்னா முக்கியமான முக்கியமான இடங்களில் தமிழர்கள் புதைக்கப்பட்டிருப்பது மிக மிக தென்னந்தெளிவாக இந்த ஒளித்திரை உங்களுக்காக வெளியிடுகிறது. எப்படி இறந்தார் பிரபாகரன், எப்படி இறந்தார், எப்படி நடந்து கொண்டார் என்பதெல்லாம் இதுவரையும் பல லட்சம் தமிழர்களை காணும் என்றால், பல லட்சம் தமிழர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்றால் இராணுவ தடங்களில் புதைக்கப்பட்டிருக்கின்றன, காவல்துறை இடங்களில் புதைக்கப்பட்டிருக்கின்றன, கடல் ஓரங்களில் புதைக்கப்பட்டிருக்கின்றன, இன்னும் முக்கியமான எந்த இடங்களில் புதைக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இப்போ ஒருத்தரை கொளுத்தினோம்னாக்கா அந்த இடத்துல வந்து மொத்த குழியும் தோண்டி அங்கே தமிழர்களை போட்டு அங்கே தீயிட்டு கொளுத்தப்பட்டு அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. பல லட்சம் தமிழர்கள் எங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள்? இங்கே தான் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக தென்னந்தெளிவாக இந்த ஒளித்திரை உங்களுக்கு நச்சு நச்சு என்று இருக்கும் இடத்திலிருந்து அடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஒளித்திரை உங்களுக்கு ஒரு சவாலாக அமையும் என்பதை, சவால் மட்டுமல்ல, தமிழன் தமிழன் என்பதை தமிழன் தமிழன் என்பதை விட தமிழ் தமிழ் என்பதை உணரும் அளவுக்கு இந்த ஒளித்திரை இருக்கும் என்பதை இந்த காணொளியின் மூலம் உங்களுக்கு தென்னந்தெளிவாக தெளிவுபடுத்துகிறது. எப்படி இறந்தார், இருக்கிறாரா இல்லையா? கண்டிப்பாக அவர் இல்லை. அவர் இருந்திருந்தால் இன்னும் இந்த அரசியல் மட்டுமல்ல, இந்தியாவில் நடக்கக்கூடிய நரேந்திர மோடி என்பவர் பிரதமராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் வெளிவந்திருப்பார் என்பது இந்த ஒளித்திரை மிக தென்னந்தெளிவாக தெரிவிக்கிறது. எப்படி இறந்தார் என்பதை விட தன் வீரம், தன் நலம் என்பதை பயன்படுத்தி கொண்டு தன் நலம், தன்னுடைய மண், தன்னுடைய வாழ்க்கை அதை முடிக்கும் அளவுக்கு கொண்டு சென்ற ஒரு நாடு, ஒரு பெரிய நாடு என்ற இன்றைய அளவும் சரிதான், தமிழர்கள் வாழக்கூடிய அளவுக்கு அந்த லங்கா இல்லை என்பதுதான் மிக தென்னந்தெளிவாக இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழர்களை ஒழிக்கும் அளவுக்கு நடந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் தென்னந்தெளிவாக தெரிகிறது. இந்த ஒளித்திரையின் மூலம் உங்களுக்கு விவரமாக இன்னும் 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 விவரமாக தெரியணும் அப்படின்னாக்க நான் ஒரு 3 மணி நேரம் உங்களுக்கு தென்னந்தெளிவாக தெரிவிக்கணும் என்பதை இந்த ஒளித்திரையின் மூலம். இந்த தொப்பி, இது நாட்டை காக்கும் தொப்பி. இந்த கேப் எவனையும் விடாமல் கேப்பாக நின்று கேப்படிக்கும் தொப்பி. அப்போ இந்த ஒளித்திரை எப்படியாப்பட்டது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அந்த நேரம் உணரக்கூடிய இந்த ஒளித்திரை உங்களுக்கு அறிவுறுத்துகிறது என்பதை மிக தென்னந்தெளிவாக நான் கண்ட சில சம்பவங்களை இங்கே வைத்து உங்களுக்கு முடிச்சூட்டுகிறேன் என்று இந்த ஒளித்திரை உங்களுக்கு தெரிவிக்கவில்லை. உண்மை இது உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை தென்னந்தெளிவாக நிரூபிக்கிறது என்று சொல்லி விடை பெறுகிறது இந்த ஒளித்திரை. ஜெய் ஹிந்த்.